ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே சரஸ்வதி ஜெயிலில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்ற விஷயத்த கோதையும் கோதை குடும்பமும் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா சரஸ்வதி அந்த ஜெயிலில் நடந்ததை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. அதை விட இங்கே அவங்க பார்க்குற இடம் கேட்குற இடம்னு எல்லா இடமுமே ரொம்பவே சந்தோஷத்தை தான் அவங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சரஸ்வதிக்கு சந்தோஷம் தர்றதை எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. கோதையும் வசுவும் சேர்ந்து கூட விதவிதமா சரஸ்வதிக்கு சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா சரஸ்வதி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வந்த ராகினியுமே சரஸ்வதியை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா சரஸ்வதி ஜெயில இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு முழு காரணமே அந்த அர்ஜுன்ற காரணத்துக்காக நமச்சியும் சரி ராகினியோட அப்பாவும் சரி அந்த கோவத்தை ராகினி கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட புருஷனாலதான் இவ இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு வந்தான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்க அதுக்கு ராகினியுமே எப்பவும் போலயே அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே தமிழும் நடுவுல பூந்து சரி இப்போ எதுக்காக அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணது மட்டும் இல்லாம ராகினி கிட்ட எல்லாருமே சேர்ந்து நார்மலா பேச ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ராகினியுமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தாலையும் அர்ஜுனும் அர்ஜுனோட குடும்பமும் செம்ம டென்ஷனோட சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கலிவர்தனும் அவனோட பையனும் மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாம நம்ம மட்டும் ஒருவேளை அவங்கள பெயிலையோ இல்ல வேற ஏதாவது பண்ணி வெளியே எடுத்துட்டு வரலன்னா நம்ம பேரை எப்படியாவது சொல்லி மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பயன்படுத்துறாங்களே, இப்ப என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா தமிழோட வீட்டுக்கு போயிட்டு வந்த ராகினியும் ரொம்பவே சந்தோஷமா அர்ஜுன் கிட்டயும் அவங்க குடும்பத்துக்கிட்டையும் நடந்த விஷயத்துல சரஸ்வதி ரிலீஸ் ஆனதுல ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கலிவர்தனும் அவங்களோட பையனும் இவ்வளவு மோசமானவங்கன்னு தெரியாம நம்ம அவங்க கிட்ட பிசினஸ் டீலிங் வச்சிருந்தோம் பாத்தீங்களா, ச்சே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருக்க எல்லா கான்டாக்டுமே கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே அர்ஜுனோட மாமாவர் ராகினி போனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மட்டும் கலிவர்தனையும் அவனோட பையனையும் பெயில்ல வெளியே எடுத்தோம், அவ்வளவுதான், உன்னோட பொண்டாட்டி இந்த விஷயத்துல நம்ம மேல சந்தேகமே பட மாட்டா, கன்ஃபார்ம் பண்ணிருவா, நம்ம தான் கலிவர்தனுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கோம்னு ஏற்கனவே தமிழும் அவங்களோட குடும்பமும் ராகினி கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்மளே அதை உறுதி பண்ற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் அதெல்லாம் நடக்கிறத பாத்துக்கலாம், நான் எப்படினாலும் ஏதாவது சொல்லி கூட ராகினியை சமாளிச்சுப்பேன், ஆனா முதல்ல அந்த கலிவர்தனையும் அவனோட பையனோட வாயை அடைக்கணும்னா எப்படியாவது ஒரு வக்கீல வச்சு அவங்க ரெண்டு பேரையுமே வெளியே கொண்டு வந்து ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் அதான் அர்ஜுனே சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு வக்கீல ஏற்பாடு பண்ணி எப்படியாவது கலிவர்தனும் அவங்களோட பையனையும் அட்லீஸ்ட் பெயிலையாவது வெளியே கூட்டிட்டு வந்துடலாமான்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் தமிழ் வீட்டுல என்னதான் சரஸ்வதியை எல்லாருமே தாங்கு தாங்குன்னு தாங்கி பாத்துக்கிட்டாலும் பகல்ல சரஸ்வதி என்னமோ நார்மலா இருந்தாலும் நைட்டு தூங்கும் போது இன்னுமே அந்த வார்டன் பண்ணது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு பயத்துலதான் இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தமிழோ சரஸ்வதி படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியாம போய் தனியா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கோதையும் தமிழ் கிட்ட போயிட்டு எதுக்காக போய் இப்படி நடுராத்திரி உட்காந்து அழுதுட்டு இருக்க, மறுபடியும் சரஸ்வதி தூக்கத்துல பயந்துட்டு இருந்தாலும்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழுமே ஆமாமா அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கா, ஆனா என்னால சரியான நேரத்துல அந்த கஷ்டத்துல இருந்து அவளை காப்பாத்த முடியலமா, அதனாலதான் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட கோதையும் அதான் இப்போ எல்லா கஷ்டமும் தீர்ந்து சரஸ்வதி நம்ம வீட்டுக்கே வந்துட்டால, அவளை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திரல, மறுபடியும் பழைய சரஸ்வதி நமக்கு சீக்கிரமா கிடைச்சிருவான்னு சொல்லிட்டு தமிழை சமாதானப்படுத்துறதுக்காக என்னதான் சொன்னாலும் இன்னொரு பக்கமும் சரஸ்வதியோட நிலைமையை பார்த்து அவங்களே துக்கம் தாங்க முடியாம கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்கிறத பார்த்த நமச்சியுமே இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அர்ஜுன் தானே, அந்த அர்ஜுனை ஏதாவது பண்ணியாகணும்னு சொல்லிட்டு செம்மையா கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையில விடிஞ்ச உடனேயே சரஸ்வதியை கஷ்டப்படுத்தின அந்த வார்டன் வீட்டுக்கு போயிட்டு செம்ம கோவத்தோட அவங்களோட கதவை தட்டிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே பதறி போய் வந்த வார்டன் லேடியுமே நமச்சி இருக்கிறத பார்த்துட்டு நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நமச்சியுமே என் முகத்தை நல்லா பாத்துக்கோ, நான் தான் உனக்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்க போறேன். இறக்கமே இல்லாம ஜெயில அந்த கர்ப்பிணி பொண்ணை அவ்வளவு கஷ்டப்படுத்தினதுக்கான தண்டனை உனக்கு கண்டிப்பா கிடைச்சே ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட வார்டனும் என்ன சரஸ்வதியை பத்தி சொல்லிட்டு இருக்கியா, அதான் அவ ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி போயிட்டால, இதுக்கப்புறமா எதுக்காக அவளை பத்தி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நமச்சியும் அவங்க என்னதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்தாலும் நீ அவங்களுக்கு ஜெயில பண்ண கொடுமைய இப்போ வரைக்கும் யோசிச்சு பார்த்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாம நீ அந்த அர்ஜுன் கிட்ட இதெல்லாம் பண்றதுக்கு பணம் வாங்கிட்டு தானே பண்ண, இந்த எல்லா விஷயமுமே எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம நானும் தமிழும் கூடிய சீக்கிரம் உனக்கு பெரிய தண்டனையா வாங்கி கொடுக்க போறோம், அப்ப புரிஞ்சுப்ப என்னோட கோவம் எல்லாத்தையுமே நான் அப்ப காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா நமச்சி இப்படி பேசிட்டு போனது எல்லாத்தையுமே கேட்ட அந்த உடல் லேடியுமே என்னடா போற போக்க பார்த்தா நம்மளையே மாட்டி விடுற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்களே, நம்ம எல்லாத்தையுமே அந்த அர்ஜுன் சார் சொல்லி தானே பண்ணோம், அது மட்டும் இல்லாம அதுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்டாங்க, அதுக்கேத்த மாதிரி நம்ம அந்த சரஸ்வதியும் கொடுமைப்படுத்திட்டோம். ஆனா அந்த சரஸ்வதியோட புருஷன் என்னடானா கோர்ட்லயே சரஸ்வதியை ஜெயில கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டா சொல்லிட்டான். அதனால ஏற்கனவே அந்த நீதிபதி விசாரணை கமிஷன் அது இதுன்னு நம்மளோட தலையை உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த விசாரணை கமிஷன்ல கூட நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியத்தோட இருந்தா இப்ப என்னடானா இந்த புது பிரச்சனை நம்மளை தேடி வந்திருக்கே, இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னா மறுபடியும் அந்த அர்ஜுன் கிட்ட தான் பேசியாகணும் போலயேன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு கால் பண்ணி அவங்கள நேர்ல பார்த்து பேசுறதுக்காக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே அர்ஜுனுமே இப்ப எதுக்காக இவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக்கி அவங்களோட மாமாவோட சேர்ந்து அந்த வார்டன் லேடியை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே பார்த்து அந்த வார்டன் லேடியும் இருக்கிற கடுப்புல அவங்கள செம்மையா பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தானே சொன்னீங்க அந்த சரஸ்வதி ஒரு கொலகாரின்னு, அதனால தானே நான் அவளுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் கொடுத்தேன். ஆனா இப்ப என்னடானா அந்த சரஸ்வதி அவ சொன்ன மாதிரியே அவனோட புருஷன் அவளை நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம இப்போ எனக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு மூலியமா தூது அனுப்பி என்னை இப்ப மிரட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கோர்ட்ல அந்த தமிழ் பேசினதுனால ஜெயில சரஸ்வதிக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக விசாரணை கமிஷன்லாம் வச்சிருக்காங்க. அதுல இருந்து நான் எப்படியாவது தப்பிக்கணுன்றதுக்காக தான் அங்க இருக்கவங்கள இப்பதான் ஏதேதோ சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். ஆனா அந்த தமிழோட ஃப்ரெண்டு வந்து பேசினதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. ஒருவேளை அவங்க மட்டும் ஜெயில நான் அந்த சரஸ்வதியை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினேன்னு சொல்லிட்டு கோர்ட்ல நிரூபிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், அதோட என்னோட கதையும் காலி. அதுக்கும் மேல நான் ஒருவேளை மாட்டினா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மாட்டி வர்றது உங்களை தான். அதனால நீங்க எப்படியாவது இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கணும்னா எப்படியாவது என்னையும் மாட்டிக்க விடாம காப்பாத்துங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கொஞ்சம் கூட அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் பேச விடாம பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் இன்னுமே கடுப்பாகி என்னடா இந்த தமிழ் நமக்கு அங்க இங்கேன்னு நிறைய ஆப்பு எடுத்து வைக்கிற மாதிரி தெரியுது, ஆனாலும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தா இந்த ஆப்பெல்லாம் நம்மளே தேடி வச்சுக்கிட்ட மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற அர்ஜுனோட மாமாவும் இங்க இந்த உடலடியை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, அவங்க ஒருவேளை எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தான் சொல்லி சொன்னா கூட அதுக்கு எதிராக அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது, அதனால நம்மள அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கும் மேல பணம் வாங்கி அவங்க பண்ணன்னு கண்டிப்பா ஒத்துக்க வாய்ப்பே கிடையாது. அதனால எப்படினாலும் இந்த பிரச்சனையில நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா அந்த கலிவர்தனும் அவங்களோட பையனையும் கூடிய சீக்கிரம் வெளியெடுக்கிற வேலையை மட்டும் பாருங்க, ஏன்னா அதுதான் நமக்கு பெரிய தலைவலியா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா எப்படினாலும் அவங்க இவ்வளவு வருஷம் வளர்த்த பொண்ணையே கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா நம்மளையும் மாட்டி வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஏன் நம்மளை எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணணும்னு இந்நேரம் யோசிச்சிருப்பாங்க. அதுக்காக அவங்க கிட்ட நமக்கு எதிரான நிறைய ஆதாரமும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் அவங்கள பெயில வெளியே எடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வர மாதிரி 2-3 நாள் நடந்துக்கிட்டு அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை நம்ம காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் பரவாயில்ல, இந்த நிலைமையிலயும் உன் மூளை நல்லா தான் யோசிக்குதுன்னு சொல்லிட்டு கலிவர்தனையும் அவங்களோட பையனையும் வெளியே எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய வக்கீல போய் பார்த்துட்டு அதுக்கான பெயில் பேப்பர்ஸையுமே கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. அப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த இன்ஸ்பெக்டரும் தமிழோட வக்கீலுமே இந்த விஷயத்தை தமிழ் கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான தமிழும் குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே அந்த அர்ஜுன் கலிவர்தனையும் அவங்களோட பையனையும் பெயில வெளியே எடுக்கிறதுக்காக கோர்ட்ல பேப்பர் சப்மிட் பண்ணிருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சி, கோதை, வசுன்னு எல்லாருமே கோபத்துல கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் எதுவுமே தெரியாத ராகினியோ அப்பதான் கரெக்டா சரஸ்வதியை பார்த்து பேசுறதுக்காக ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்குள்ள வராங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் அர்ஜுனுன்ற காரணத்துக்காக செம்ம கோவத்துல இருந்த நமச்சியோ ராகினி அங்க பார்த்த உடனேயே அர்ஜுன் மேல இருக்க கோவத்தை எல்லாத்தையுமே ராகினி கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுனை பத்தி கேவல கேவலமா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதனால கோவப்பட்ட ராகினி, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நான் தான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது, இந்த கொலை கேஸுக்கும் என் புருஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீங்க வீணா அவங்க மேல சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம எதுக்காக அவங்கள பத்தி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறமாவே ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்கே வர போறது இல்லைன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா கோதையோ போற ராகினியை தடுத்து நிறுத்திட்டு கண் கலங்கிக்கிட்டே, என்னம்மா நாங்க சொல்றதை நீ ஏன் நம்பவே மாட்டேங்கிற, ஒருவேளை அந்த அர்ஜுன் மட்டும் இதுக்கு பின்னாடி இல்லைன்னா அவன் எதுக்காக அந்த கொலகாரங்கள பெயில வெளியே எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டு ஷாக்கான ராகினியும் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. உடனே அங்க போன தமிழும், நாங்க சொல்றதை கொஞ்சமாவது நம்புமா, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அர்ஜுன் தான், அது மட்டும் இல்லாம ஜெயில உன்னோட அண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டான்றத அவ கூடயே இருக்க எங்களுக்கு தான் தெரியும், அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் சரஸ்வதி தங்கி இந்த ஜெயிலோட வார்டன் லேடிக்கு நிறைய பணம் கொடுத்து சரஸ்வதியை கொடுமைப்படுத்துறதுக்காக சொல்லியிருக்கான், அதுவும் இது எல்லாமே அவன் பண்றதுக்கான முக்கிய காரணமே என்ன பழி வாங்கணும், அதனால அவன் சரஸ்வதியை இறக்கமே இல்லாம இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு என்னால இன்னுமே இதை நம்ப முடியலன்னு சொல்லிட்டு குழப்பம் முடிஞ்ச ராகினியோ, தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் எதுவும் சொல்லாதீங்க, நான் என்ன நடந்துச்சுன்றத அர்ஜுன் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியே அர்ஜுன் கிட்ட போயிட்டு செம்ம கோபத்தோட, அர்ஜுன் உங்களுக்கும் கலிவர்தனுக்கும் என்ன சம்பந்தம், நீங்க தான் அந்த வார்டன் லேடி மூலியமா திட்டம் போட்டு சரஸ்வதி அண்ணியை இவ்வளவு கொடுமைப்படுத்த காரணமான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டு ஷாக்கான அர்ஜுனும் என்ன ராகினி சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு லைட்டா ராகினி கிட்ட மழுப்பி சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா கோவத்துல வந்த ராகினியோ அர்ஜுன் கிட்ட, அப்புறம் எதுக்காக கலிவர்தனையும் உங்களோட பையனையும் பெயில வெளியே எடுக்கிறதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவமா கேட்க, உடனே அர்ஜுனும் நான்லாம் ஒன்னும் அப்படி பண்ணலையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகினியோ எங்க வீட்டுல அப்படிதான் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராகினி கோர்ட்ல பேப்பர் சப்மிட் பண்ணிட்டு இருக்காத தமிழ் என்கிட்ட சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம அந்த பேப்பரை நீங்க தான் சப்மிட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்ட அர்ஜுனும் நான் ஒன்னும் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவித்தனமா நடிச்சது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்து அவங்களோட மாமா கிட்டயே மாமா நீங்க ஏதாவது பண்ணீங்களான்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவங்களோட மாமாவும் திரு திருன்னு முழிக்க, உடனே அர்ஜுனும் யாருக்கும் கால் பண்ற மாதிரி அவங்களோட போன்ல யாருக்கோ கால் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ராகினி கிட்ட ரொம்பவே நல்ல விதமா, ராகினி நான் தான் அப்பவே சொன்னல இந்த விஷயத்துல நான் எதுவுமே பண்ணல, எல்லாத்துக்குமே காரணம் என்னோட மாமா தான் சொல்லிட்டு அவங்களோட சட்டையை பிடிச்சி அடிக்க போறாங்க. உடனே இதை பார்த்து பதறி போய் வந்த அர்ஜுனும் அர்ஜுனோட அக்காவும் அர்ஜுனை தடுத்து நிறுத்ததுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனும் ரொம்பவே நல்லவங்க மாதிரி ராகினி கிட்ட காட்டிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களோட சொந்த மாமான்னு கூட பார்க்காம எல்லார் முன்னாடியுமே அவங்க கிட்ட அவங்கள அடிக்கிற மாதிரி அவங்கள கேவலப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அர்ஜுன் இப்படி பண்றது ஒண்ணுமே புரியாம அர்ஜுனோட மாமாவும் என்ன சொல்றதுனே தெரியாம ஏதோ சொல்றதுக்காக வர உடனே அவங்கள தடுத்து நிறுத்துற மாதிரி அர்ஜுன் அவங்க கிட்டே கேள்வி கேட்கிற மாதிரி, இது எல்லாமே நம்மளோட பிசினஸ்க்காக தானே பண்ணீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, நம்மளோட பிசினஸ் கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் இல்லைன்னா கொஞ்சம் மோசமா தான் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் ஓகே தான், ஆனாலும் பிசினஸ்க்காக இப்படி ரெண்டு கொலை பண்ண ஒரு கொலைகாரங்களை வெளியே எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அர்ஜுன் தடுத்து நிறுத்திட்டு அவங்களோட அக்காவோ அர்ஜுனோட மாமாவை கூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. ஆனா அர்ஜுனோ ராகினி அவங்கள முழுசா நம்பணுன்ற ஒரே காரணத்துக்காக நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் அர்ஜுனோட மாமான்னு சொல்லிட்டு அவங்க மேல எல்லா பிள்ளையுமே தூக்கி போட்டுறாங்க. அப்போ இதை பார்த்தா ராகினியுமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட உள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே ஒருவேளை அர்ஜுனோட மாமா பண்ற எல்லா விஷயத்துக்குமே காரணம் அர்ஜுன் தான் நினைச்சிட்டு தான் நம்மளோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே அவங்கள தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்களா, அப்படி இல்லைன்னா உண்மையாவே இதுக்கு பின்னாடி அர்ஜுன் தான் இருக்காங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அர்ஜுனும் எப்படியாவது ராகினியை இன்னும் கொஞ்சம் நம்ப வைக்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு ரூட்டை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், இந்த முட்டாள் ராகினிக்கு முன்னாடி எவ்வளவு தடவை கோதையும் கோதை குடும்பமும் அந்த அர்ஜுன் பத்தின உண்மையை நிரூபிக்கிறதுக்காக எவ்வளவு ஆதாரத்தை எடுத்து வச்சாலும் அது எல்லாத்தையுமே அர்ஜுன் எப்படியோ ராகினி நம்புற மாதிரி ஒரு பொய் சொல்லி அந்த பிரச்சனையில இருந்து அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வழியா வெளியே வந்துடுறாங்க. ஆனா இந்த விஷயத்துல இதுக்கு முன்னாடி அர்ஜுனோட மாமா பத்தி ராகினிக்கு எல்லா விஷயமுமே தெரியும். அவங்க கண்டிப்பா அர்ஜுன் சொல்லாம எந்த விஷயத்தையுமே பண்ண மாட்டாங்கன்றத ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட ராகினி இதுக்கப்புறமாவது முட்டாள்தனமா அந்த அர்ஜுனோட பேச்சை மட்டுமே நம்பிக்கிட்டு எந்த முடிவுமே எடுக்காம புத்திசாலித்தனமா படிச்ச பொண்ணா நடந்துகிட்டு உண்மையை கண்டுபிடிப்பாங்களா, இல்லைன்னா அவங்க மறுபடியுமே படிச்ச முட்டாளன்றதை நம்ம எல்லாருக்குமே காட்ட போறாங்களா இல்லையான்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.